Welcome to Prabhagvt three sixty. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் வந்து நமக்கு அறநூல்கள், அகநூல்கள், புறநூல்னு இருக்கும். அதில் அறநூல்களில் ஒன்றான நாலடியார் பற்றி பார்க்கலாம். மொத்தம் வந்து பதினெட்டு நூல்கள் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் பதினெட்டு இருக்குது. இது வந்து அறநூல்கள் வந்து பதினொன்று இருக்கும், அகநூல் வந்து ஆறு இருக்கும், புறநூல் வந்து ஒன்று இருக்கும். நம்மளோட சிலபஸில் இந்த பதினொன்று அறநூல்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்றான நம்ம நாலடியார் பற்றி பார்க்கலாம். அது பாருங்கள், ஏழாம் வகுப்பில் செகண்ட் டேர்ம் டேர்ம் பருவம் ரெண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அழியா செல்வம் அப்படிங்கிற டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பெற்றோர்கள் வந்து குழந்தைக்கு பல்வகையான செல்வங்களை வந்து சேர்த்து வைக்கிறாங்க. அதில் வந்து சில வந்து என்ன ஆகலாம், களவு போகலாம், அழியலாம், இந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஆனால் அதனால் பெற்றோர்கள் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களை சிறந்தது எது, சிறந்ததும் அழியாததும் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு செல்வம். அது என்ன செல்வங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு செயல் கொடுத்துருக்காங்க. வைப்புலி கோட்படா வாயு தீயிர் கேடில்லை, மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார், எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. வைப்புலி கோட்படா வாயுத்தீர் கேடில்லை. வைப்புலி அப்படின்னா, வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கிற இடம்தான் வைப்புலி. வைப்புலினா என்னது? பொருள் சேமித்து வைக்கிற இடம்தான் வைப்புலி. கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது அப்படிங்கிறாங்க. வாயுத்தீயிர் வாய்க்கும்படி கொடுத்தாலும் கேடில்லை. என்ன சொல்கிறாங்கன்னா, பொருள் சேமித்து வைக்கிற இடம் வந்து இருக்குது. வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கிற இடம் இருக்குது. கோட்படனா ஒரு அந்த பொருள் வந்து யாராலையும் வந்து கவர கொள் கவர்ந்து கொள்ள முடியாது. வாயுத்தீயிர் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும், அதாவது ஒரு ஒரு செல்வம் இருக்குது, அது வந்து பொருள் சேமித்து வைக்கிற செல்வம் இடம். அதே மாதிரி ஒருவரால் எடுத்துக்கொள்ள முடியாது. அதே மாதிரி வாய்க்கும்படி கொடுத்தாலும் அது என்ன பண்ணாது, குறையாது. கேடு இல்லைன்னா அது குறையாது. மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார், அதாவது அரசராலும் வந்து மிக்க சிறப்பின் அரசராலும் கவர முடியாது. அதனால் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன, அதாவது ஓ எச்சம் அப்படின்னு பார்க்கும்போது செல்வம் வந்து செல்வம் குழந்தைங்களுக்கு சேர்த்து வைக்கிற செல்வம் வந்து எது அப்படின்னா கல்வி தான். அது அதை தவிர மற்றது எதுவும் கிடையாது. வைப்புள்ளி கோட்படா வாயுத்தீர் கேடில்லை, மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார், எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. பாருங்க, சமண முனிவர் ஒருவர் எழுதியிருக்காங்க.
இங்கே சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது, வாயுத்தீயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும், விச்சை கல்வி, வவ்வார் கவர முடியாது, வவ்வார்னா கவர முடியாது, எச்சம் செல்வம். பொருள் பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கல்வியை பொருள் பொருள் போல வைத்திருப்பினோ அதை என்னது வைப்புலி அப்படின்னா க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொரு கல்வியை பொருள் போல் வச்சிருந்தாலும் பாதுகாப்பாக வச்சிருந்தாலும் அது பிறரால் கொல்லப்படாது, அதாவது பிறரால் வந்து எடுத்துக்க முடியாது. ஒருவருக்கு வாங்கிக்கும்படி கொடுத்தாலும் மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் அது என்ன பண்ணாது, குறையாது. மிக்க சிறப்பின் உடைய அரசராலும், அதாவது சிறப்பாக இருக்கிற ஒரு அரசராலும் அதை கவர்ந்துக்க முடியாது. அதனால் ஒருவர் வந்து தன் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்னன்னா கல்விதான், மற்றவையெல்லாம் செல்வம் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. வைப்புலி கோட்படா வாயுத்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. நாலடியார் நூல் வெளி பார்க்கலாம். நால் நாலடியார் வந்து சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்டது. சமண முனிவர்கள் அப்படின்னா சமண சமத்தை சார்ந்த பல முனிவர்களால் எழுதப்பட்டது தான் நாலடியார். இந்த நூல் வந்து எந்த நூல்களுள் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்த நூல் எ எந்த இதால் எழுதப்பட்டதுன்னா நானூறு வெண்பாக்களால் எழுதப்பட்டது. என்ன எதால் எழுதப்பட்டதுன்னா நானூறு வெண்பாக்களால் எழுதப்பட்டது. இந்நூலை வந்து நாலடி நானூறும் சொல்கிறாங்க, வேளாண் வேதம்னு சொல்கிறாங்க. இதில் திருக்குறளை மாதிரி அறம், பொருள், இன்பம் என்று மூன்று பகுப்பு கொண்ட நூலாக இருக்குது. திருக்குறளுக்கு இணையாக வச்சு போற்றப்படும் நூல் எதுன்னா இந்த நாலடியார் தான். பாருங்கள், நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதினா நாலு அப்படின்னா நாலடியார், இரண்டும்னா திருக்குறள். இப்போ இதை வந்து இந்த நூலை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார். இந்த நூலை தொகுத்தவங்க பதுமனார். இவர் தான் கடவுள் வாழ்த்தும் பாடியிருக்காரு. கடவுள் வாழ்த்தும் இவர் பாடியிருக்காரு. இந்த அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு இருக்கும் இல்லையா? நம்ம வந்து திருக்குறளில் எத்தனை எத்தனை அதிகாரம் இருக்குன்னு பார்த்தோம். அதே நாலடியாரில் பார்த்தீங்கன்னா அறத்தில் பதிமூன்று அதிகாரங்களும், பொருளில் இருபத்தி நான்கு அதிகாரங்களும், காமத்து பால் இன்பத்து பாலில் வந்து மூன்று அதிகாரம் இருக்குது. அறத்து பா அறத்தில் பதிமூணு, பொருளில் வந்து இருபத்தி நான்கு, இன்பத்து பாலில் மூன்று அதிகாரங்கள் இருக்குது. மொத்தம் வந்து நாற்பது அதிகாரங்கள் இருக்குது. அப்போ மொத்தம் நாற்பது அதிகாரம்னா ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து பத்து குறள்கள் வீ குறள்கள் வீதம் நானூறு பாடல்கள் இருக்கிறது இருக்குது.
இது ஜியு போப் வந்து இந்த நூலை வந்து மொழிபெயர்ச்சிருக்காங்க. யார் வந்து நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாங்க அப்படின்னு பார்த்தா ஜியு போப். இதில் ஒரு தனிப்பாடல் கொடுத்துருக்காங்க. தனிப்பாடல் திரட்டில் வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது கள்ளர்கோ பயமில்லை காவலுக்கு மிக எளிது கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயோர் பொருள் தேடி உல உழல்கின்றீரே. அதே மீனிங்கில் ஒரு தனிப்பாடல் திரட்டு கொடுத்துருக்காங்க. ஒருவர் தன் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எதுன்னா கல்வி. கல்வியை போல டேஸ் செல்வம் வேறில்லைன்னா கேடில்லாத செல்வம் வேறில்லை. வாயுத்து ஈயின் அப்படிங்கும் போது வாயுத்து கூ சாரி வாய்த்து கூட்டல் ஈயின் இது வராது. வாயுத்து கூட்டல் ஈயின். அடுத்தது நாலாவது கேடில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் அப்படின்னா எவன் ஒருவன். இதுதான் ஆன்சர். பாருங்க, நியூ புக்கில் இருக்கிற ஏழாம் வகுப்பில் செகண்ட் டேர்மில் இருக்கிற நாலடியார் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் வந்து ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது, அதை பார்க்கலாம். இதில் பாருங்கள், சிக்ஸ்த்தில் ஓல்டு புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் வந்து கொடுத்துருக்காங்க நாலடியார். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இதுலேயும் சமண முனி சமண மதத்தை சேர்ந்த ஒரு முனிவர் வந்து எழுதியிருக்காரு. அதனால சமண முனிவர்னு சொல்கிறாங்க. பாடலின் பொருள் பார்த்திங்கன்னா நாயோட கால்கள் வந்து நல்ல நெருக்கமாக இருக்கும். அதனை போல் சிலர் நம்மளோட வந்து நெருக்கமாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் வந்து ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? அதே மாதிரி வாய்க்கால் வந்து மிக தொலைவில் இருக்கிற நீரை வந்து கொண்டுட்டு வந்து சேர்க்கும். அந்த நீரை வந்து வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல் உதவும் மனிதர்களும் இருக்காங்க நம்ம வாழ்க்கையில். எவ்வளோதான் தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நம்ம தேடிக்கொள்ளுதல் வேண்டும்னு சொல்கிறாங்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர். இதில் நூல் குறிப்பு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். வந்து பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூல் நா நானூறு பாடல்கள் இருக்கிறதுனால இது வந்து நாலடி நானூறுன்னு சொல்கிறோம். இது என்ன கருத்துக்களை கூறுதுன்னா அறக்கருத்துக்களை கூறுவது கூறுது. இது வந்து சிறப்பு, அதாவது நாலடி நானூறு. இன்னொன்று பார்த்திங்கன்னா குட்டி திருக்குறள்.
குட்டி திருக்குறள்னு சொல்லுவோம். அடுத்தது வேளாண் வேதம், வேளாண் வேதம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சிறப்பு பெயர்கள். இது வந்து சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களோட தொகுப்பு தான் இது நாலடியார். பதினெண் கீழ்கணக்கோட விளக்கம் கொடுத்துருக்காங்க. சங்க நூல்கள் வந்து பத்து பாட்டு எட்டு தொகையும் வந்து கொண்டது தான் சங்க நூல். பத்து பாட்டில் பத்து நூல்களும் எட்டு தொகையில் எட்டு நூல்களும் இருக்கும். மொத்தம் வந்து பதினெட்டு நூல்கள் வந்து இருக்கும். இதை வந்து மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. சங்க நூல்களுக்கு பின்னாடி தோன்றியதோட தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு. இத்தொகுப்பில் பதினெட்டு நூல்களும் இருக்கும். இதுலேயும் பதினெட்டு நூல்கள் இருக்கும். பதினெண் அப்படின்னா என்னென்னா பதினெட்டுன்னு பொருள் இருக்குது. இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் எப்பி பெரும்பாலானவை, அதாவது மொத்தம் பார்த்திங்கன்னா பதினொன் பதினோரு நூல்கள் வந்து அறநூல்கள் தான். ஒரு பழமொழியிலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லுரிமை நாலு இரண்டில் அப்படின்னு ஒரு பழமொழியே கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாலடியார் முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் வந்து நான்மணிக்கடிகை பார்க்கலாம். இப்படி அறநூல்கள் பார்க்கலாம். நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.